கதை சொல்றதுக்கு வேற வழியே இல்லை. உயர்நிலை மாணவர்கள் தயாராக இருங்கள். இப்பொழுது சேகர் தனுஷ், செகண்டரி டூ மாணவர், வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சேகர் தனுஷ். நான் சுவிஸ் காட்டேஜ் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை இரண்டில் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் திருக்குறளை ஒட்டி ஒரு கதை சொல்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறேன். ஒரு ஊரில் சுந்தரம்னு ஒரு திறமையான நபர் ஒருவர் வாழ்ந்து வந்தாராம். ஒரு நாள் அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு ஒன்று கொடுக்கப்படுது. அது அந்த நாட்டில் இருக்க விளைநிலங்களை உழவுக்கு ஏற்ற மாதிரி மாத்துறது தான். ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருந்துச்சாம். அந்த விளைநிலங்கள் பெரிய பெரிய பாறைகளாலேயே மூடி கிடந்ததாம். இந்த செய்தியை கேட்ட சுந்தரத்தோட மனைவி சுந்தரத்திடம் கேட்குறாங்க, ஏங்க இவ்வளோ பெரிய கல்லால் மூடி இருக்கிற நிலத்தை நீங்கள் விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிடுவீங்களா, நடக்கிற காரியமாங்க இதுன்னு கேட்குறாங்க. அப்போதைக்கு சுந்தரம் அது எதுவுமே சொல்ல அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் மௌனமாக கடந்துடுறாரு. அடுத்த நாளே அந்த நிலத்தை உழவுக்கு உழவுக்கு ஏற்ற மாதிரி மாத்துறதுக்கு ஒரு திட்டத்தை அமைத்துறாரு அமைக்கிறாரு. அன்னையிலேருந்து காலையிலேருந்து மாலை வரை இயற்கையோட போராடி கொஞ்சம் கொஞ்சமாக அங்க இருந்த பாறைகளை இடிக்க ஆரம்பிக்கிறாரு. காலம் கடந்து செல்ல அங்க இருந்த பாறைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. சுந்தரத்தின் உழைப்பின் விளைவாய் கற்களும் கிளைகளாலும் சூழப்பட்டிருந்த அந்நிலம் விவசாயத்துக்கு உகந்த ஒரு நிலமாக மாறுகின்றது. இதை பார்த்து வாயை பொளந்துட்டு நின்றுட்டு இருந்த சுந்தர சுந்தர சுந்தரனோட மனைவியிடம் சுந்தரம் போய் சொல்றாரு, நம்மளால ஒரு விஷயத்தை செய்ய முடியுமான்னு நம்ம மேல நம்மளே சந்தேகப்படாம செய்ய முடியும்ன்ற நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செஞ்சா அதுவே நமக்கு வலிமையா அமையும் சொல்றாரு. இந்த கதையோட குறளை உணர்த்துற மாதிரி தாங்க திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஆழ்வினையுடைமைன்ற அதிகாரத்துல ஆறுநூற்றி பதினோராவது குறளான அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்ன்ற குறள் மூலியமா சொல்ல வராரு. நான் கூறிய கதை மூலியமா நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம்னா அதுல நம்மளே நம்ம மேல நம்பிக்கைன்னு ஒரு விஷயம் வச்சுட்டோம்னா நம்மளால அந்த காரியத்தை நல்லபடியா செஞ்சு முடிக்க முடியுன்றத நீங்க உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இவ்வளவு நேரமா நான் சொன்ன கதையை கேட்ட நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.